குழந்தையின் தனித்துவம் என்னவென்றும் அறிந்து கொள்ள முடியவில்லை. அறிந்து கொள்ள காலமும் கடக்க பொறுமை இல்லை. என்ன தீர்வு? குழந்தையோட தனித்துவத்தை வந்து எங்களால் அறிஞ்சிக்க முடியல அப்படிங்கிறாங்க. அதை என்ன எப்படி பண்ணலாம்?
இந்த கேள்வி ஏதாவது உங்களுக்கு புரியுதா?
கேட்டிருக்க கேள்வி அப்படிதான் கேட்டிருக்காங்க
கேள்வியே தப்பாக இருந்தால் பதில் எப்படி ரைட்டாக இருக்கும்?
சார். குழந்தை மீது நம் விருப்பத்தை திணிக்க வேண்டாம் என்கிறீர்கள்.
அதாவது இதுதான் திணிக்கிறது. முதல்ல அதை, அதாவது எப்படி இதை உள்வாங்கிக்கணும்னா, குழந்தையின் தனித்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். எதுக்காக? என்ன வேணும்னு கேளுங்க, முடிஞ்சால் கொடுங்க, முடியாட்டி கொடுக்காதீங்க, வந்தால் கொடுங்க, வராட்டி கொடுக்காதீங்க. அதாவது இப்போ ஐயா சொன்ன மாதிரி பலவிதமான விஷயங்களை நீங்கள் குழந்தைக்கு அறிமுகப்படுத்துகிறீங்க. எல்லாத்துலேயுமே அது திறம்பட வரணும்னு நினைக்கிறது நம்மளுடைய அறியாமை. குழந்தை கேட்கணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த கோச்சிங் சென்டரில் விட்டால் பையனுக்கு இவ்வளோ மார்க் கிடைக்கும்னு கொண்டு போய் நீங்கள் விடுறீங்க. அதையே வந்து அந்த பையன் எனக்கு இந்த சென்டர் இருந்தால் நல்லாயிருக்கும், என்னை இந்த வாத்தியார்கிட்ட கொண்டு போய் விடுன்னு கேட்டான்னா அங்கே ஊக்கம் வந்துருச்சு, மோட்டிவேஷன் வந்துருச்சு. அதுக்கு நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா அது பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கொண்டு போய் விட்டுறதுனால அவன் மார்க் வாங்கிடவே மாட்டான். ஸோ அவனுக்கு தேவையாக இருக்கும் பட்சத்தில், நெசசிட்டி ஒன்லி மேக்ஸ். நீங்கள் தேவையாக இருக்கும் பட்சத்தில், அது வந்து நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதுக்காக எல்லா விதமான முயற்சிகளையும் எடுங்க. நாம் என்ன நினைக்கிறோம், இங்கே போனால் இது நமக்கு கிடைச்சிரும். ஒரு சர்வே எடுத்ததில் என்ன பெற்றோர்கள் நினைக்கிறாங்கன்னா, இந்த ஸ்கூலில் சேர்த்துட்டாலே சாதனை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. அந்த ஸ்கூலில் இடம் வாங்கிட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு. அதனால தான் பிரச்சனையே ஆரம்பமாகும். புரியுதா? ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் உலகத்தில் கிடையவே கிடையாது. அவனுக்கு இங்கே போனால் சரியாகுன்றதை அவன் அனலைஸ் பண்ணி சொல்லணும். எனக்கு இந்த சப்ஜெக்ட் வரல, இந்த சப்ஜெக்ட் வருது, இந்த சப்ஜெக்டில் இந்த பிரச்சனை இருக்குது. அதாவது என்ன படிக்கணும்னு யார் முடிவு பண்ணணும்? குழந்தைங்க முடிவு பண்ணணும்.
இப்போ என்ன படிக்கணும்னு இப்போ யார் முடிவு பண்ணிட்டு இருக்கா? அரசாங்கம் முடிவு பண்ணிட்டு இருக்குது. அரசாங்கம் முடிவு பண்ணுது, இந்த சிலபஸ் படிடா, இந்த இது படித்தாதான் உனக்கு கிடைக்குன்னு சொல்லிட்டு இருக்குது. ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு அவன் அவன் டிஸ்கவரி வேர்ல்டுன்னு ஒரு கேமரா எடுத்துக்கிட்டு சுற்றுறான். அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவன் பெரிய ஆள் ஆயிடுறான். என்ன படிக்கணும்னு விருப்பப்பட குழந்தை, அதுக்கு வேண்டிய வ வசதிகளை பொருட்செலவைகளை பண்ணித்தர வேண்டியது குடும்பம், பெற்றோர். இதுக்கு வேண்டிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டியது அரசாங்கம். இன்னைக்கு தலைகீழாக மாறி போச்சு. என்ன படிக்கணும்னு அரசாங்கம் முடிவு பண்ணுது, நீங்கள் போய் அதை விலைக்கு வாங்கி கொடுக்க முடியுமான்னு பார்க்குறீங்க. இதுதான் நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தில் இருக்கிற இது இது ஒரு பெரிய அரசியல். இதை வந்து எப்படி பண்ணுறதுன்றது தெரியல. நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனைகளே வராது. படிப்புனால் மட்டும் சாதிச்சிட முடியாது. நான் உங்களுக்கு சொன்னது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பதினாறு வயசுக்குள்ளே அவன் ஏதாவது ஒரு திறமையில் நல்லா இருக்கணும். நான் வந்து அமெரிக்கா போனப்போ முதல்ல ஆச்சரியப்பட்டேன். ரோட்டில் போகும்போது அந்த சயின்ஸ் இருக்குது இல்லையா, அட்வர்டைஸ்மெண்ட் சயின்ஸு. ஒன்று ரியல் எஸ்டேட் பற்றி போட்டிருக்கோம், அடுத்தது இன்ஜுரி அட்டர்னியை பற்றி போட்டிருக்கோம், அடிபட்டுடுச்சா என்னை ஃபோன் பண்ணி உனக்கு ஒரு மில்லியன் வாங்கி தரேன்னு போட்டிருக்கோம். மூணாவது யாருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ம் ம் பிளம்பர் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்கோம். புரியுதா? பிளம்பர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை நீங்கள் டாக்டருங்க சம்பாதிக்க முடியாது. இது உண்மையா இல்லையா? இன்றைக்கி ஒரு பிளம்பரையும் எலக்ட்ரீஷியனையும் கூப்பிட்டு பாருங்க. ஒரு டாக்டர் வந்து ரெண்டாயிரம் டாலர் கொடுத்து குடியிருக்கிறதுக்கு யோசனை பண்ணுறான். ஒரு எலக்ட்ரீஷியன் ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வாடகை கொடுத்து இருக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறான். ஸோ தொழில் தான் முக்கியம். என்ன வேணும்னு சொல்லிட்டு அதில் மே உயர்வு தாழ்ச்சின்னு இல்லாமல் திருத்தமாக செஞ்சீங்கன்னா அது போதும். இதை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த இது படித்தா எனக்கு இப்போ உதாரணத்துக்கு நிறையா பெற்றோர்கள் பிள்ளைங்க என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஏன்?
சொசைட்டியுடைய ப்ரெஷர், சொசைட்டியுடைய ப்ரெஷர். டாக்டரானா நல்லது, டாக்டரானா நல்லா இது கிடைக்கும் அப்படிங்கிற ப்ரெஷர்.
சரி, இப்போ நிறையா பிள்ளைங்க வந்து படிக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஏன்?
அவன் நல்லா வரணும்.
நல்லா வரணும். யாராவது வந்திருக்கா நான் படித்தவன்? ம் படிக்கிறதுன்றது நான் முதல்லயே உங்களுக்கு சொல்லிட்டேன். படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் தேவையில்லையே. எழுத்தறிவித்தம் எழுத்தும் எண்ணும் தான் தேவை. நீங்கள் சொல்லிக் கொடுத்துட்டீங்கன்னா எதை வேணாலும் படிச்சுக்குவான் அவன்.
ம் காலர் வேற ஒயிட்டாக இருக்கணும். ம் ம் அதாவது படிச்சுட்டு நீங்கள் ஒரு வேலைக்குன்னு போனீங்கன்னா நிச்சயமாக ஒரு சராசரி வருமானம் உத்தரவாதம். புரியுதா? விளையாட்டுன்னு சொல்லியோ கலைத்துறையினோ போய் ஒரு ஆர்ட்ஸ் அண்ட்ஸில் பூந்தீங்கன்னா ஒரு கோடியில் ஒருத்தருக்கு தான் வருமானம். இப்போ ரஜினிகாந்தை விட ரஜினிகாந்த் மாதிரி மிமிக்ரி பண்ணுறவன் சூப்பராக பண்ணுறான் அவரை விட. என்ன நூறுரூவா கொடுக்குறீங்க, புரியுதா? பட் ரஜினிகாந்துக்கு சம்பாதித்த நினச்சிக்கிட்டு தான் அவன் உள்ளே வந்தான், புரியுதா? அதே மாதிரி தான் கிரிக்கெட் ஆடிக்கிட்டு இருக்கிறான், ஒரு தோனி தான் வர்றான் பத்து வருஷத்துக்கு. ஸோ பெற்றோர்கள்ட்ட உள் மனசுலேயே என்ன தோணுதுன்னா, என் புள்ள குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பாதிக்கிற மாதிரி எது உத்தரவாதம் கொடுக்கும்? படிப்பு. இப்போ புரியுதா ஏன் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு? அர்த்தம் இல்லாமலாம் இல்லை. பட் பையன் என்ன பார்க்குறான், இதுக்கு போனால் நான் பெருசாக விண்ணா வள இது வானத்தை விண்ணா வளைச்சிருவேன்னு சொல்லிட்டு வில்லா வளைச்சிருவேன்னு போயிட்டு இருக்கிறான். இது முடியாதுன்னு எப்போ தோண ஆரம்பிக்குது? பதினாறு வயசுல தோண ஆரம்பிக்குது. அப்போ நீங்கள் மாத்துறீங்க. இப்போ அவர் சொல்கிறாரு இல்லையா, இதுக்கு அதுக்கு எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு திடீர்னு வந்து பதினாலு வயசுல இதெல்லாம் வேலைக்காகாது, ஒழுங்கா படி. அப்பா அவன் என்ன சொல்கிறான், இத்தனை நாளாக நீ சொன்னியே இதுக்கு என்ன அர்த்தம், நான் அதுக்கு போயிடுவேன் இதுக்கு போயிடுவேன். டாக்டர் தொழிலுக்கு என்ன இதுன்னா அதில் ஒன்றும் புனிதமெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக அன்றைக்கி பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், எங்கள் அப்பா அது டாக்டர் தொழில் எவ்வளோ பாவப்பட்ட தொழில்னு சொல்லியிருக்கிறாருன்ட்டு. புரியுதா? எங்கள் அப்பா சொல்லுவார், நீ டாக்டர் தொழில் பண்ணிட்டு நிறையா சம்பாதிக்கணும்னு ஆசைப்படாத, ஏன்னா நீ சம்பாதிக்கிறது உலக எவனா கஷ்டப்பட்டு வர்றவன்ட்ட சம்பாதிக்கிறது இது ஒரு தொழிலான்னு வர்றது. அப்படியும் ஒரு அப்பா இருந்திருக்கிறாங்க. புரியுதா? அதனால் வந்து இப்போ என்கிட்ட வர்றவங்களாம் யார் சந்தோஷமாக வர்றாங்க? போகும்போது வேணால் சில பேர் சந்தோஷமாக போகலாம், சில பேர். பட் வர்றவங்களாம் இருந்தால் கஷ்டத்தில் தானே வர்றாங்க, அதில் தானே நான் சம்பாதிச்சாகணும். அது ஒன்றும் புனிதமான தொழிலெலாம் கிடையாது, இது ஒரு மாயையான்னு பண்ணிட்டு இருக்கோம்.
கஷ்டம் தீருது இல்லைங்க, கஷ்டம் தீருது இல்லையா உங்களுக்கு?
ம் என்ன கஷ்டம் தீருது?
ஏதோ ஒரு நோய், மனநோயோ உடல் நோயோ, நாங்கள் மருத்துவர்களை ஏன் தேடி வர்றோம்? அதை தீர்த்துக்கிறதுக்கு தானே வர்றோம்.
எல்லா கஷ்டத்துக்கும் தீர்வு இருக்குதுமா, புரியுதா? பட் சஃபரிங்னு வர்றது மூணு தான். அந்த ப்ரொஃபஷன் சொன்ன பாருங்க காலையில், அவங்க மூணு பேர் மட்டும்தான் சஃபரிங். இன்ஜினியரை பார்க்க போகும்போது வீடு கட்டணும்னு போறீங்க, வீடு கெட்டு போச்சுன்றது அதுக்கப்புறம் அவர்கிட்ட போன பிறகு.
முதல்ல போகிறது வீடு கட்டணும்னு உருவாக்க போகிறீங்க. ஏன்ட்ட வர்றவங்க அப்படி வரலையே. இப்போ வர்றவங்க ஒன்றே ஒன்று கருத்தரிக்கும் மையம்தான் உருவாக்குறதுக்குன்னு போயிட்டு இருக்கிறோம். ஸோ கஷ்டத்தை பண்று பண்ணுறதுன்றல ப்ரொஃபஷன். இதில் டாக்டர் தொழிலோட இது என்னன்னாங்க, நிறைய பேர் டாக்டர் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, கடவுளுக்கு அடுத்தபடின்னு சொல்கிறாங்க. கடவுள்னு சொன்னால் அடிச்சிருவாங்க, புரியுதா? கடவுள்னு அது வேற ஒரு குரூப் இருக்கானுங்க, அவனுக்கு தான் கடவுள்னு சொல்ல முடியும். கடவுளுக்கு அடுத்தபடியாக ஏன் டாக்டர் வச்சுருக்காங்க?
உயிரை காப்பாற்ற
யார் அப்படின்னா யாருமே செத்துருக்கூடாத.
இல்ல, சாகாம சிலர் காப்பாத்துறீங்களே.
யாரை காப்பாற்றிருக்கோம்? என்னையே காப்பாற்றிக்க முடியல. ஆ
நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டு வர்றாங்க.
ஆ
டாக்டர்கிட்ட போய் உயிர் பிழைச்சவங்க இருக்காங்களே நிறைய.
சிரமத்தை போக்குகிறோம், புரியுதா? உயிரை காப்பாற்றுறதுனா உலகம் தாங்காத தை, புரியுதா? உயிரெல்லாம் காப்பாற்ற முடியாது. என் கிளாஸ்மேட்டு சர்ஜரி முடிச்சுட்டு க்ளவுஸ் அவுத்து போட்டுட்டு அப்படியே தேட்டரில் விழுந்து செத்து போயிட்டான், புரியுதா? Heart attack. நீங்கள் சீக்கிரமாக கூட்டிகிட்டு வந்தால் காப்பாற்றுருவோன்னு நாங்கள் அட்வைசன் பண்ணிகிட்டு இருக்கோம். தேட்டருக்குள்ளேயே விழுந்துட்டான்னா காப்பாற்றணுமா? இந்த மாயையெல்லாம் இருந்துகிட்டு இருக்காதிங்க. யார் உயிரையும் நாங்கள் காப்பாற்றுறதில்ல, புரியுதா? நோயின்றது என்னன்னா உங்களை கஷ்டப்படுறது, சஃபரிங், டிசீஸ். டிஸ்னா என்ன? கஷ்டம். ஈஸ் சௌரியமாக இருக்கிறத பாதிக்கிறது அத்தனையும் டிசீஸ். உங்கள் எண்ணம் உங்களை கஷ்டப்படுத்துச்சுன்னா that is a mood thought disorder. உங்களுடைய உணர்வுகள் உங்களை கஷ்டப்படுத்துச்சுன்னா அது மூடு. அது எப்படி மூடே என்னை கஷ்டப்படுத்துமா? இதை சொல்லுங்க பார்க்கலாம். சந்தோஷம் கஷ்டப்படுத்துகிறோம். உங்களுக்கு தெரியுமா, வருத்தமாக இருக்கிறது மட்டும்தான் நீங்கள் மூட் டிசார்டர்னு நினைக்கிறீங்க. சைக்காட்ரி எமர்ஜென்சி சந்தோஷமாக இருக்கவன் தான் எங்களுக்கு எமர்ஜென்சி. அவன் சந்தோஷத்தில் டெய்லி ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவான், டெய்லி ஒரு சொத்து வாங்கிட்டு வந்துடுவான், அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுவான், புரியுதா? அவனை ரெண்டு நாள் கூட நாங்கள் வெளியே வச்சிருக்க முடியாது. சோர்வில் மனச்சோர்வில் வர்றவனா பதினஞ்சு நாள் கழித்து தான் நாங்கள் மருந்து கொடுப்போம். இந்த மாதிரி இருக்கவனா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் அட்மிட் பண்ணோம். இல்லாட்டின்னு எத்தனை பேரை சமாளிக்கிறது? சைக்காட்ரி சாதாரண ப்ராக்டிஸ் இல்லைம்மா, it is an emergency. சைக்காட்ரியில் emergency இருக்குது. ஸோ அந்த மாதிரி கிடையாது. ஏன் டாக்டர் தொழில் கடவுளுக்கு அடுத்தபட வைக்கிறாங்கன்னா, இப்போ சார் கூட நிறைய ஸ்லைடில் பார்த்தார், கடவுள் தன்மை கடவுள் தன்மைன்னு சொல்லிட்டு இருந்தார். அதாவது கடவுளுடைய மெயின் குவாலிட்டி என்ன, நம்ம உருவ வச்சு வச்சிருக்கிறது காப்பாற்றுவார். யாரும் அதுதான் காப்பாற்றலன்னு சொல்லிட்டேனேம்மா. ஆ, உங்களுக்கு எது நல்லதுன்னு உங்களை கேட்காமையே முடிவு செய்கிற பவர் அவருக்கு இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். நம்புகிறோமா இல்லையா?
புரியுதா? உங்களை கேட்டுட்டு அவர் கொடுக்கறது இல்லை, உங்களை கேட்காம கொடுக்காமையும் இருக்கிறது இல்லை. உங்களுக்கு எது நல்லது அப்படின்னு கடவுள் முடிவு பண்ணி நமக்கு செய்வார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உலகம் முழுக்க இருக்குது. அது எந்த கடவுள்ன்றதெல்லாம் அடுத்தது. அதை நான் செஞ்சேன்னா நீங்கள் என்ன கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, புரியுதா? அதே மாதிரி மருத்துவர் ப்ரொஃபஷன் மட்டும்தான் அவன் அன்கான்சியஸாக வந்தாலும் அவனுக்கு கேட்காம அவனை எது நல்லதுன்னு முடிவெடுக்கிற பவர் எனக்கு மட்டும்தான் உலகத்தில் இருக்கு. புரியுதா? நான் சர்ஜரி பண்ணுன்னு ஓப்பன் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணுறது தான் தெரியும். சர்ஜன்ஸ் வந்து சொல்கிறது it is a Pandora box. திறந்த பிறகு தான் தெரியும் உள்ள தங்கம் இருக்குதா பவுன் இருக்குதா. ஏ எங்க டாக்டர் நீங்கள் சர்ஜன்லாம் பார்க்குறீங்களே, திறந்து நாங்கள் இன்டென்சிட்டியில் க்ளீன் பண்ணுற மாதிரி என்ன வேலை நீங்கள் செய்வீங்களா? காசு எவ்வளோ கொடுத்தாலும் ஏன் முடியாது? நிறையா கொடுத்து படிக்காதவன் நிறையா கிழிச்சிக்கிட்டு இருக்கிறானுங்க, புரியுதா? எதுக்கு தைக்கணும்? சி அதாவது நீங்கள் எல்லாருமே என்னமோ இதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த சமயத்தில் இது கெட்டு போச்சுன்னு நான் போய் கோர்ட்டில் போய் சொல்லுவானே, நான் பர்மிஷன் வாங்கி நான் வெயிட் பண்ணேன்னா இருப்பானா? அவனுக்கு நல்லதுன்னு நான் முடிவு பண்ணி ஒரு ஆர்கனையே ரிமூவ் பண்ணுற பர்மிஷன் டாக்டருக்கு அடுத்து தான், கடவுளுக்கு அடுத்து தான் டாக்டர். இப்போ புரியுதா ஏன் டாக்டர் கடவுளுக்கு அடுத்துன்றது? நாங்கள் காப்பாற்றுறது இல்லை, எங்களுக்கு அந்த பவர் முடிவெடுக்கும் உரிமையை கொடுத்துருக்கிறது. அதனால தான் எத்திக்ஸ். இப்போ நிறைய பேர் சொல்கிறீங்களே, போனால் என் கிட்னியை காணலாம் சொல்கிறீங்களே, என்ன பண்ணுவீங்க? புரியுதா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது டாக்டர்னு ஆன பிறகு இப்போ நான் சொல்கிற பதில்லாம் வந்து வேடிக்கை இல்லை, ரிசர்ச் பண்ணி சொல்கிறேன் நான். டாக்டர்னு ஆன பிறகு அந்த குடும்பத்தினுடைய வம்சத்தினுடைய ஸ்டேட்டஸே மாறி போயிடுது. நீங்கள் ஒரு ஊருக்குள்ளே போங்க, இது டாக்டர் வீடுன்னா அதுக்கு ஒரு தனி இன்ஜினியர் வீட்டுக்கு கிடையாது, வக்கீல் வீட்டுக்கு சுத்தமாக கிடையாது, புரியுதா? போலீஸ்கார வீட்டுக்கும் கிடையாது, கலெக்டர் வீட்டுக்கும் கிடையாது, புரியுதா? பவரில் இருக்கிற வரைக்கும் தான். டாக்டர் தொழில் மட்டும்தான் அனுபவமாக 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 ஏறிக்கிட்டே போகிறது டாக்டர் தான். அதனால் நிச்சயமாக ஒரு தகுதியோ ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தும் உறுதி. எந்த மட்டமான டாக்டராக இருந்தால், இப்போ நான் ஒரு சொல்லுவேன், நான் என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அறுபது சதவீத நோயை நாங்கள் குணப்படுத்துறதெல்லாம் கிடையாது. அந்த கிருமி வருது, அதுக்கு ஆள் ஆயில் முடிஞ்சு செத்து போயிடுது, இவன் சரியாக போயிடுறான், புரியுதா? இதை யார் வேணாலும், இப்போ வைரஸ் கொரோனா வந்துச்சு, என்ன பண்ணோம்? நாமெல்லாம் இப்போ தப்பிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். So sixty percent of the disease comes on its own, goes on its own. But ஆனால் காசு வாங்கிக்கிறோம்ல, இந்த தொழிலில் அறுபது சதவீத இன்கம் நிச்சயமாக உத்தரவாதம் செய்யப்பட்டது. இந்த ரெண்டு காரணங்களால் மட்டும்தான் டாக்டர்னா அவ்வளவு மரியாதை. ஒன்று, அந்த வம்சத்தினுடைய இதுவே மாறி போயிடுது. அதுக்கப்புறம் it is நீங்கள் வந்து போய் உங்கள் ஊர்லேயே யோசனை பண்ணி பாருங்கள். வக்கீல் வீடு கெட்டு போச்சு, இன்ஜினியர் வீடு கெட்டு போச்சு, பஞ்சாயத்து தலைவர் வீடு கெட்டு போச்சு, அரசியல்வாதி வீடு கெட்டு போச்சு. பட் டாக்டர் குடும்பம் மட்டும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக போய் நான் மக்கள் வந்து சும்மா பைத்தியக்காரத்தனம்லாம் இல்லை, புரியுதா? எல்லாம் அனுபவத்தின் மூலமாக எடுக்கப்படும் முடிவு. படிப்பு ஏன்னா உலகத்திலேயே ஈஸியான காரியம் படிக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, கஷ்டமான காரியம் இல்லை. என்கிட்ட இந்த மாதிரி பசங்களை கூட்டிகிட்டு வராங்க, விளையாடிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு சொன்ன பாருங்க, விளையாடுறான், அது என்ன தொழிலாக செய்ய போகிறானா பொழுதுபோக்காக செய்ய போகிறானா? நான் உடனே அதை என்ன பண்ணுவேன்னா வேறு ஒன்றும் பண்ண மாட்டேன். பெற்றோர்கிட்ட சொல்லி ஒரு நல்ல கோச் அரேஞ்ச் பண்ணி ஒரு மூணு மாதம் போய் கோச்சிங் எடுத்துக்கிறான்றோன்னே, அவன் கோச்சிங் போன உடனே கிரவுண்டுக்கு காலங்காத்தால எத்தனை மணிக்கு வர சொல்கிறான்? படிக்கிறதுக்கு வாத்தியார் முன்னால் முன்னால் வர சொல்கிறான். அஞ்சு மணிக்கு வாண்டுறான். வந்த உடனே என்ன பால் போடவா சொல்லி தரான், பத்து ரவுண்டு சுற்றுறான்றான். பாலை தொடறதுக்குள்ளேயே இவன் வாழ்க்கை வெறுத்து போயிடுவான். நீங்கள் ஏன் நீங்கள் வந்து போய் அவனை அப்படி சொல்லுங்க? அதான் சொல்லி உண்மை தெரியல. அவன் தோனியை நினச்சிக்கிட்டு நான் ஆடுறான்னு சொல்லிட்டு இருக்கிறான். நீங்கள் பக்கத்து வீட்டு டாக்டரை நினச்சிக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதா? அதனால் வந்து அந்த பிள்ளைகளுக்கு நம்ம உள்ளதை உள்ள எப்படி இப்போ கேட்ட கேள்விக்கு பதில் புரியுதா? நம்ம கேட்டுட்டு மறந்துட்டாங்க, புரியுதா?
சார், இது என்னோட கேள்வி இல்லை, ஆடியன்ஸோட கேள்வி.
வந்து உள்ள உள்ளது உள்ளபடி அப்படின்றதை இதுதான் புரிய வைக்கிறது, புரியுதா? அவன் விளையாட்டை வந்து விளையாட்டுத்தனமாக ஆடணும்னு சொல்கிறானே ஒழிய தொழிலாக செய்ய முடியாது. இதை உண்மையிலே நீ எத்தனை பேர் நாம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், தொழிலாக செய்ய முடியாது அப்படின்னும் போது படிக்கிறது தான் ஈஸியஸ்ட். பெற்றோர்கள் வந்துமா அக்கறையில் தான் அதை சொல்கிறாங்க. நிச்சயமாக போனால் இந்த டிகிரி பண்ணோம்னா ஐம்பதாயிரம் ரூபா உறுதி. ஏன் இவ்வளோ பேர் இன்ஜினியருக்கு போகிறீங்க? நிச்சயமாக ஒரு அறுபதாயிரம் ரூபா உறுதி. ஏன் டாக்டருக்கு போகிறீங்க? நிச்சயமாக மூணு லட்ச ரூபா உறுதி. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு தான் அவங்க பண்ணுறாங்கன்றதை புரிஞ்சுக்கிங்க. அந்த மாதிரி போனீங்கன்னா பிரச்சனைகள் கிடையாது.